Superstar Rajinikanth அவர்கள் இமயமலை பயணத்தை நேற்று தொடங்கினாருங்க. இப்போ பார்த்தீங்கன்னா அவர் அதாவது சென்ற இடமெல்லாம் சிறப்பு அப்படின்னா Superstar Rajinikanth அவர்களுக்கு மட்டும்தான். அபுதாபிக்கு செல்கிறார். அங்கே எவ்வளோ ஒரு வரவேற்புகள்லாம் கிடைச்சதுங்கிறத நீங்கள் பார்க்குறீங்க. இப்போ இமயமலைக்கு சென்றிருக்கிறாருங்க. அங்கேயும் பார்த்தீங்கன்னா Superstar Rajinikanth அவர்களை இந்த ஆன்மீக சித்தர்கள் வரவேற்கும் அந்த அற்புதமான காட்சிகளை பார்க்கின்றோம். இங்கே Superstar Rajinikanth அவர்களுக்கு அந்த தலைப்பாக மாதிரி ஒன்று போட்டு அதை கௌரவிச்சிருக்கிறாங்க. சால்வெல்லாம் போட்டிருக்காரு. அது பார்க்கும்போதே அந்த அந்த அவருடைய எப்படின்னா Superstar Rajinikanth அவர்கள் அந்த பாசிட்டிவிட்டிங்க, அவர் இருக்கிற இடம் ரொம்ப பாசிட்டிவாக இருக்கும் அப்படிங்கிறத கண்டிப்பாக எல்லோருமே சொல்லிகிட்டு இருப்பாங்க. நீங்கள் இந்த ஒரு பிக்சர் பாருங்களேன், அந்த இடத்துல கூட அவருடைய ஸ்மைல் எந்த மாதிரியான அந்த ஒரு புகைப்படத்தை அழகாக்குது அப்படிங்கிறத நம்ம பார்க்க முடியும். அதேமாதிரி Superstar Rajinikanth அவர்கள் இப்போ பயங்கரமாக அந்த மாலை போட்டுக்கிட்டு போலீஸ்காரவங்கெல்லாம் அவங்க கூட நின்று அந்த ஃபோட்டோ எடுத்துக்கிட்டு இருக்கிற அந்த காட்சிகள்லாம் பார்க்குறோம். அற்புதமான ஒரு ஆன்மீக பயணத்தை மேற்கொண்டிருக்கின்றார் Superstar Rajinikanth அவர்கள். இன்னும் பல இடங்களுக்கு செல்ல இருக்கின்றார். இந்த பயணத்தில் மீண்டும் பாபா குகைக்கு சென்று தியானம் செய்ய போகிறேன்னு பேட்டி கொடுத்துட்டு தான் போயிருக்காங்க. அந்த எல்லா எக்ஸ்க்ளூசிவ் காட்சிகளும் நீங்கள் உடனுக்குடன் பார்த்துக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணீங்க. அடுத்த ஒரு அற்புதமான வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன் நண்பர்களே.